இந்தியா போன்ற மிகப்பெரிய ஜனநாயக நாடு வன்முறைக்கோ பயங்கரவாதத்திற்கோ ஒருபோதும் பொதுமக்களின் உயிர்களை பலியிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. காஷ்மீர் பெகல்காம் தீவிரவாதிகள் தாக்குதலை கண்டனம் தெரிவித்து என்னோட பகிர்வை தொடர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அது குறித்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சிந்து நதின்றது ஐந்து கிளையாறுகளை உடையது. நம்ம ஜாகிரபியில் படிச்சிருப்போம். ஜீலம், ஜீனாப் அது வந்து மேற்கு நோக்கி பாயக்கூடியது. ஜீலம், ஜீனாப் மேற்கு நோக்கி பாயுது. தாவி, பியாஸ், சட்லஸ் இந்த மூணு கிளையாறு கிழக்கு நோக்கி பாயுது. தோன்ற இடம் பார்த்தீங்கன்னா நான்கு முக்கிய பகுதி. திபெத்தில் தோன்றுது மானசரோவரில். திபெத், ஆப்கானிஸ்தான், இந்தியா, பாகிஸ்தான் ஒன்றிணைந்த இருந் இருந்தப்பையும் சரி இப்பையும் சரி. திபெத்தில் எட்டு சதவீதமும், ஆப்கானிஸ்தானில் எட்டு சதவீதமும், இந்தியாவில் ஒரு முப்பத்தி ஆறு சதவீதமும், ஒரு நாற்பத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே பாகிஸ்தான்லையும் இந்த நதி தன்னோட பங்களிப்பை செய்யுது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி இருந்தே அப்போதைய அந்த, நான் திரும்பியும் சொல்கிறேன், திபெத்தில் இந்தியாவோட இமயமலை தோன்றும் இடத்துல இந்தியாவோட இமயமலையில் சிந்து நதி தோன்ற இடம் திபெத்துக்குள்ளே இருக்குது. அந்த இடத்துல தோன்றி ஜீலம், ஜீனாப் அது மேற்கு நோக்கி பாயுது. கிழக்கு நோக்கி ராவி, பியாஸ், ஜட்லஸ் பாயுது. அந்த மேற்கு நோக்கி பாயும் கிளையாறுகளை மேற்கு நோக்கிய பகுதியில் இருந்த மேற்கு பஞ்சாப், மேற்கு சிந்து மாகாணங்கள் காலங்காலமாக ஒரு இருநூறு வருடமாகவே அதை கிளைம் பண்ணுறாங்க, உரிமை கொண்டாடுறாங்க. ஜீலம், ஜீனப் போக ராவி, பியாஸ், ஜட்லஸ் கிழக்கு நோக்கி பாயுதுல சிந்து நதி, அதை கிழக்கு பஞ்சாப், கிழக்கு சிந்து மாகாணங்கள் இவங்க கிளைம் பண்ணுறாங்க. இந்த மேற்கு பஞ்சாப்பு பாகிஸ்தானில் மாட்டிக்கிச்சு, கிழக்கு பஞ்சாப் இந்தியாவுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. பொதுமக்களோட குடிநீருக்கும் உணவுக்கும் முக்கிய பங்களிக்கக்கூடியது நதி. இதை பொருட்டாக கொண்டு இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பிருந்தே இருக்கக்கூடிய இந்த நதிநீர் பிரச்சனை பிற்காலத்தில் பாகிஸ்தானோட பிரதமர் யூசுப் கானும் இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தலைமையிலையும் ஐநா சபையில் பாகிஸ்தான் முறையிட்டு கொண்டதுக்கு இணங்க உலக வங்கி தலையிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சிந்து நதி ஒப்பந்தம் அப்படின்றது கையெழுத்திடப்பட்டு அது இன்று வரையும் அமலில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காஷ்மீர் பெகல்காம் தீவிரவாதிகள் தாக்குதல்னால இந்தியா போன்ற ஒரு மாபெரும் ஜனநாயக மக்களாட்சி குடியரசு மக்கள் மீது உயிர் தாக்குதல் நடத்தியதுனால அது ரத்து செய்யப்பட்டிருப்பது சரி. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், ஒரு ஜாகிரபி, ஹிஸ்ட்ரி, பொலிட்டிக்கல் சயின்ஸு, ஒரு யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் அவங்களோட புரிதலுக்காக இந்த பகிர்வு என் சிற்றறிவு கெட்டிய வரைக்கும் சொல்கிறேன்.
சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கையெழுத்திடப்பட்டது ஐநா சபையின் தலையீட்டால். அதில் ஜீலம், ஜீனாப் போன்ற சிந்து நதியின் வடகிழக்கு நோ இது கிழ மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் பாகிஸ்தானின் நிர்வாக கட்டுப்பாட்டிலும், ராவி, பியாஸ், சட்லஜ் போன்ற கிழக்கு நோக்கி பாயும் சிந்து நதியின் கிளையாறுகள் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் அட்மினிஸ்ட்ரேட்டிவாக இருந்தாலும் கூட, சிந்து நதி தோன்றுமிடம் திபெத்தின் எட்டு சதவீதத்திலும், ஆப்கானிஸ்தானத்தின் ஏறத்த நான் சொல்கிறது சுமார் ஏறத்தாழ ஆப்கானிஸ்தானின் எட்டு சதவீதத்திலும், வெறும் முப்பத்தாறு சதவீதம் மட்டுமே இந்தியாவின் கட்டுப்பாட்டிலும், நாற்பத்தெட்டு சதவீதத்துக்கு மேலும் இன்னும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டிலும் இருந்து, திரும்பியும் சொல்கிறேன் யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸுக்காக, சர்வதேசிய அரசியல், international politics, international geography, international history, international rule of law, உலகளாவிய அளவில் சட்டத்தின் ஆட்சியை மதித்து நடக்கக்கூடிய உலகளாவிய அளவில் மக்களாட்சியின் மீது நம்பிக்கையுடைய இளம் தலைமுறையின் நலனுக்காக சொல்கிறேன். சிந்து நதி இப்போதைய திபெத்தில் தோன்றி, நான் சொன்ன மாதிரி சீலம், ஜீனா மேற்கு கிளையாறுகள் பாகிஸ்தான் வழியாக போய் அரபிக்கடலில் கலந்துருது. இதில் பெரும் பங்கு நான் என்ன சொல்கிறேன், திபெத்தில் எட்டு சதவீதம், ஆப்கானிஸ்தானத்தில் எட்டு சதவீதம், நாற்பத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே பாகிஸ்தான், கொஞ்சம் முப்பத்தி ஆறு சதவீதம் இந்தியாவுக்குள்ளே. ஆனால் அதை தோன்ற இடம் ஆரிஜின், சிந்து நதி ஆரிஜின் ஆகிற இடம் இப்போதைய திபெத் எட்டு சதவீதம். அது போய் இன்சர்ஷன் ஆறு க கடலில் கலக்கிற இடம் அரபிக்கடல், இப்போதைய பாகிஸ்தான். இது இயற்கை, நேச்சுரல் ஜஸ்டிஸ். யார் ரூலர்ஸ் மாறலாம், பட் நேச்சுரல் ஜஸ்டிஸ் மாறாது. அதனால் உணவு, குடிநீர், மனித வளம், இதிலெல்லாம் ஒரு கல்வி வளர்ச்சி, மருத்துவம், இதிலெல்லாம் மேம்பாடு அடைந்த ஒரு நாகரிக வளர்ச்சியை நோக்கி மக்களாட்சி குடியரசை நடத்தும் இந்தியா போன்ற சர்வதேசிய நாடுகளும் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் வளர்ச்சி நோக்கி ஆக்கப்பூர்வமான ஒரு நல் நல்லுறவை கடைபிடிக்கணும். மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு தான் இங்கே எல்லாமே ரூல் ஆஃப் லா. மனித உயிர்களை கொலை செய்வதற்கு அது ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்த நாகரிகம் அடைந்த செயல் கிடையாது. இந்தியா பாகிஸ்தான் தோன்றுவதற்கு முன்பே சீலம், ஜீனாப், ராவி, பியாஸ், சட்லஜ் ஆறுகளை பகிர்ந்து கொள்வதில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் காலங்காலமாக இரு தரப்புக்கும் இருக்குது அப்படின்றத நான் பகிர்ந்திருக்கேன். இனிமேலும் அதில் சுமூகமான தீர்வுகள் எட்டப்படும் என்ற நம்பிக்கையும் சொல்லியிருக்கேன். இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சிந்து நதி ஒப்பந்தத்தையும் சொல்லியிருக்கேன். இப்போதைய இந்த தீவிரவாத தாக்குதல், காஷ்மீர் மீதான தாக்குதல், உயிர்கொலை பண்ணக்கூடிய எதையுமே இந்தியா போன்ற மாபெரும் ஜனநாயக நாட்டின் மீதான தாக்குதலை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஒருங் ஒன்றிணைந்த இந்திய துணைக்கண்டமாக தான் இந்த பிராந்திய மக்கள் பார்க்குறாங்க. இந்த இடத்துல நான் வலியுறுத்தி சொல்ல வேண்டியது, இந்தியாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல், சட்டம், மருத்துவ தலைவர்கள் எல்லா பேருமே பிறந்த இடம் லாகூர், பிறந்த இடம் பாகிஸ்தானின் பகுதி.
பாகிஸ்தானில் உச்சகட்ட பதவியில் நீதிபதியாக, சினிமா ஹீரோவா, அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானின் தலைவர்கள் பிறந்த இடம் இப்போதைய இந்தியா. இப்போதைய இந்தியாவில் பிறந்தவங்க. நான் சொன்ன மேற்கு பஞ்சாப், கிழக்கு பஞ்சாப், இந்த வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் இந்தியாவுன்றது வந்து ஒருங் ஒருங்கிணைந்த இந்திய துணைக்கண்டம் தான். திபெத்து, ஆப்கானிஸ்தான், எல்லை கான் கான் அப்துல் கபர் கான் எல்லை காந்தின்னு ஏன் படிக்கிறோம்? அதனால் திபெத்து, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இப்போதைய இந்தியா, இதெல்லாம் எப்போதுமே ஒரு நல்லுறவோடையே இருக்க இருக்க வேண்டிய கடப்பாடு இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்றதை வலியுறுத்தி திரும்பியும் சொல்கிறேன். அரசியல் தலைவர்கள், பாகிஸ்தானின் அரசியல் தலைவர்களின் பிறந்த மண் இப்போ இந்தியாக்குள்ளே இருக்குது. இந்தியாவின் அரசியல் தலைவர்களும் நீதித்துறை சேர்ந்தவங்களும் சினிமா நடிகர்களும் அரசியல் தலைவர்களும் பிறந்த இடம் இப்போ பாகிஸ்தானில் இருக்குது. இது சர்ச்சையாக்கக்கூடாது. குடிநீர், உணவு, உயிர்களை காப்பாற்றக்கூடிய மருத்துவம், பள்ளி, கல்லூரி, வழிபாட்டுத் தலங்கள், ரயிலு போக்குவரத்து, இது போன்ற மனித உயிர்களை பாதுகாக்கும் செயலை யார் செஞ்சாலுமே அது ஜனநாயக குடியரசு. அதை நாம் ஆதரிக்க வேண்டிய சர்வதேசிய அளவில். இந்த மனித உயிர்களை கொலை செய்யக்கூடியது யார் செஞ்சாலும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். தொடர்ச்சியாக இது குறித்த என்னோடய சிற்றறிவு கேட்டியதை பகிர்ந்துக்கிறேன். Please that's health, go ahead and rule your own arena. Thank you.